பூம்புகார் அருகே கோயில் சுதை சிற்பி வீட்டில் பூட்டை உடைத்து 27 பவுன் தங்க நகை 80,000 ரொக்கம் திருட்டு. குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்றுவிட்டு திரும்பிய போது அதிர்ச்சி. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி வட்டம் பூம்புகார் அருகே சாயவனம் மெயின் ரோடு அருகே வசிப்பவர் பழனிவேல், வயது 45. இவர் கோயில் சிற்பம் மற்றும் சுதை வேலைகள் செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மதியம் பழனிவேல் தனது குடும்பத்தினர் மற்றும் அருகில் வசிப்பவர்கள் நண்பர்களுடன் வேளாங்கண்ணி கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய புறப்பட்டு சென்றார். மீண்டும் இரவு 11 மணியளவில் அனைவரும் வீடு திரும்பினர். அப்போது பழனிவேல் தனது வீட்டை திறக்க முற்பட்ட போது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு கதவு திறந்து கிடந்தது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பழனிவேல் உள்ளே சென்று பார்த்தபோது உள்ளே இருந்த மரக்கதவையும் உடைத்து மர்ம நபர்கள் வீட்டிற்குள் புகுந்து வீட்டில் வைத்திருந்த பீரோ சாவியை தேடி எடுத்து பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 27 பவுன் தங்க நகைகள், ரூபாய் 80,000 ரொக்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதனை கண்ட பழனிவேல் அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து பழனிவேல் பூம்புகார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் நள்ளிரவு சம்பவ இடத்திற்கு சென்ற சீர்காழி டிஎஸ்பி ராஜ்குமார், பூம்புகார் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் விஜயா மற்றும் போலீசார் கொள்ளையில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு கைரேகைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மோப்ப நாய் வரவழைக்கப்பட்ட தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. அப்பகுதி பிரதான சாலைகளில் உள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கைப்பற்றியுள்ள போலீசார் கொள்ளையில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் பூம்புகார் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.